இந்த மாதிரி கட்டுச்சோறு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கரில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன். பத்து சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. வதங்கின பின்னாடி ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டேன். ஒரு கப் அளவு வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இன்னொரு கப் அளவு வந்து புளித்தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து மூணு கப் அளவு வந்து அரிசி எடுத்துருந்தேங்க. அதனால் புழுங்கல் அரிசி வாசி ஒரு கப்புக்கு மூணு கப் அளவு வந்து தண்ணிங்க. ஆல்ரெடி வந்து ரெண்டு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மீத தண்ணியும் சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி சேர்த்த பின்னாடி நல்லா தண்ணி வந்து கொதித்து கொதிச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கிட்டேங்க. அரிசியை சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக மூணு விசில் வந்த பின்னாடி சூப்பரான கட்டுச்சோறு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.